வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். முன்விரோதம் காரணமாக பிரபல ரவுடியும் பாஜக பிரமுகருமான விக்கி வெட்டி படுகொலை. காமராஜர் நகர் தொகுதி அதிமுக பிரமுகர் உட்பட 5 பேரை தேடுகிறது காவல்துறை. இலங்கை சிறையில் உள்ள காரைக்கால் மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சரை சந்தித்து காரைக்கால் மீனவ பிரதிநிதிகள் மனு. பாலினத்தை காரணம் காட்டி திருநங்கைக்கு முதல் பரிசு வழங்காமல் புறக்கணித்ததாக குற்றச்சாட்டு. முதலமைச்சர் ரங்கசாமியை திருநங்கைகள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. 3 மாதங்களாக ரேஷன் அரிசி வழங்கப்படாததற்கு கண்டனம். மாதர் சங்கத்தினர் சட்டமன்றம் அருகே பானையை உடைத்து போராட்டம். இனி விரிவான செய்திகள். இலங்கை சிறையில் உள்ள காரைக்கால் மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோரை காரைக்கால் மீனவ பிரதிநிதிகள் சந்தித்து மனு அளித்தனர்.
காரைக்கால் துறைமுகத்தில் இருந்து கடந்த 23ஆம் தேதி அதிகாலை காரைக்காலை சேர்ந்த 10 மீனவர்கள் மற்றும் மயிலாடுதுறை நாகப்பட்டினத்தை சேர்ந்த இருவர் என மொத்தமாக 12 நபர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர். மேலும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 12 மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகை பறிமுதல் செய்து மீனவர்களை சிறையில் அடைத்துள்ளனர். இந்த நிலையில் காரைக்கால் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி கைது செய்யப்பட்டுள்ள கோட்டுச்சேரி மீனவ பிரதிநிதிகள் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோரை சந்தித்து மனு அளித்தனர். மேலும் இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் கைது செய்யப்படும் போது தமிழக அரசு நிவாரணம் வழங்குவது போல புதுச்சேரி அரசும் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் மீனவ பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி முதலமைச்சர் ரங்கசாமி, பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் ஆகியோர் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதமும் எழுதியுள்ளனர்.
ஆயுத பூஜை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் பூஜைக்கு தேவையான அவல், பொரி, கடலை, பூசணிக்காய், பழம் மற்றும் பூ வகைகள் விற்பனைக்கு குவிந்துள்ளன.
மகிஷாசுரனை வதம் செய்ததன் பின்னணியில் உழைப்பிற்கும் கருவிகளுக்கும் நன்றி செலுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரியின் 9ஆம் நாளில் தொழில் மற்றும் வாழ்வாதாரத்திற்கு உதவும் கருவிகள், வாகனங்கள் மற்றும் புத்தகங்களை மக்கள் வழிபட்டு அவற்றின் முக்கியத்துவத்தை போற்றுகின்ற நாளை சரஸ்வதி பூஜையாகவும் கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் மக்கள் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஆயுத பூஜை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் புதுச்சேரி பெரிய மார்க்கெட் பகுதியில் பூஜைக்கு தேவையான அவல், பொறி கடலை, பூ வகைகள் மற்றும் பழ வகைகள் என விற்பனைக்கு குவிந்துள்ளன. மேலும் பூசணிக்காய், வாழை மர தோரணங்கள் உள்ளிட்ட அலங்கார பொருட்களும் விற்பனைக்கு குவிக்கப்பட்டுள்ளன. இதனை ஏராளமான பொதுமக்கள் போட்டி போட்டுக் கொண்டு வாங்கி சென்றனர்.
நண்பரின் சாவில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக பிரபல ரவுடியும் பாஜக பிரமுகருமான விக்கியை காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் தலைமையிலான 5க்கும் மேற்பட்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்துள்ளது. இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு குயவர்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடியும் பாஜக பிரமுகருமான 23 வயதான விக்கி. ஆட்டோ ஓட்டுநரான இவர் தனது நண்பர்களுடன் வீட்டிலிருந்து புறப்பட்டு வெளியே சென்று நேற்று இரவு 11:30 மணியளவில் தனது நண்பர்கள் மூவருடன் ஒரே இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் இவர் தனது வீடான நவீனா கார்டன் பகுதி அருகே வந்தபோது 5க்கும் மேற்பட்ட மர்ம கும்பல் விக்கியை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தனர். இதில் ரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த விக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் விக்கியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி அரசு கதிர்காம மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் நேற்று முன்தினம் கடன் பிரச்சினை காரணமாக பூக்கடை வியாபாரியான மணி என்பவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இவரது இறுதி ஊர்வலத்தின் போது பாஜக பிரமுகர் விக்கிக்கும் காமராஜர் நகர் தொகுதி அதிமுக பிரமுகர் பிரசாத்திற்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவருக்கொருவர் மிரட்டல் விடுத்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து சமாதானம் பேசுவதாக கூறி விக்கியை பிரசாத் நவீனா கார்டன் பகுதிக்கு அழைத்து தனது கூட்டாளிகளோடு வெட்டி கொலை செய்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்ததை தொடர்ந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து காமராஜர் நகர் தொகுதி அதிமுக பிரமுகர் பிரசாத் உள்ளிட்ட அவரது கூட்டாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். இதனிடையே கொலை செய்யப்பட்ட விக்கியின் உடலை கண்டதும் அவரது மனைவி உள்ளிட்ட உறவினர்கள் கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது.
பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி வளாகத்தில் நன்னடத்தை விருது, பள்ளிக்கு மாதம் முழுவதும் விடுப்பு எடுக்காமல் வருகை புரிந்த மாணவர்களுக்கு விருது, ரேபிஸ் நோய் தொடர்பான கட்டுரை போட்டி, பேச்சு போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு என முப்பெரும் விழா நடைபெற்றது. செப்டம்பர் மாதம் விடுமுறை எடுக்காமல் பள்ளிக்கு வந்த 27 மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக தலா 100 ரூபாய் பள்ளி துணை முதல்வர் சுதா கரங்களால் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பள்ளியின் மூத்த விரிவுரையாளர் தனுஷ் முன்னிலை வகிக்க, விழாவினை பொருளாதார விரிவுரையாளர் யோகேஸ்வரி வரவேற்க, இயற்பியல் விரிவுரையாளர் ஆனந்தவேலு மற்றும் விலங்கியல் விரிவுரையாளர் காஞ்சனா தொகுத்து வழங்கினார். விழாவின் இறுதியில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியை சாந்தி நன்றி உரை வழங்க, விழாவின் ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரும் சிறப்பாக செய்திருந்தனர்.
3 மாதங்களாக ரேஷன் அரிசி வழங்கப்படாததை கண்டித்து சட்டமன்றம் நோக்கி நேரடியாக சென்று மாதர் சங்கத்தினர் சட்டமன்றம் அருகே காலி பானைகளை சாலையில் உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் 3 மாதங்களாக ரேஷன் அரிசி வழங்கப்படாததை கண்டித்தும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளி பஜார் அமைக்க வேண்டும், தீபாவளிக்கு அறிவிக்கப்பட்ட பொருட்களை முன்னரே வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து புதுச்சேரி மாதர் சங்கத்தினர் கண்டன பேரணி நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி அண்ணா சிலை சதுக்கத்தில் ஒன்று கூடிய மாதர் சங்கத்தினர் காலி மண்பானை, பருப்பு, கல், மணல், சிமெண்ட், ஜல்லி மற்றும் விறகுகளுடன் சட்டமன்றம் நோக்கி பேரணியாக சென்றனர். பேரணியானது அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷின் வீதி வழியாக சட்டமன்றம் நோக்கி சென்று மாதா கோவிலை அடைந்தது. காவல்துறையினர் அவர்களை தடுப்பு கட்டை அமைத்து தடுக்கவே அங்கேயே அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பேரணியில் கொண்டு வந்த கல், மணல், சிமெண்ட், ஜல்லிகள் மற்றும் விறகுகளை சாலையில் வீசிய அவர்கள் மண்பானையை சாலையில் போட்டு உடைத்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதுகுறித்து மாதர் சங்க தேசிய பொதுச் செயலாளர் சுதா சுந்தர்ராமன் கூறுகையில், தீபாவளி பண்டிகைக்கு அறிவிக்கப்படும் பொருட்கள் பண்டிகை முடிந்த பிறகே வழங்கப்படுகிறது. இந்த முறை அதுபோன்று வழங்கினால் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்தார். பண்டிகைக்கு முன்னரே தீபாவளி பொருட்களை வழங்க வேண்டும். வழங்கப்படாமல் உள்ள 3 மாத இலவச அரிசியையும் உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். போதைப்பொருள் விற்பனை, ரெஸ்டோ பார் ஆகியவற்றில் அக்கறை செலுத்தும் அரசு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வழங்குவதில் அக்கறை செலுத்தவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
அத்தியாவசிய பொருட்களை வழங்கி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏழை மக்களை அமைத்துவிடு. பாலியல் புகார் கமிட்டி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, சென்ற ஆண்டை போல் ஏமாற்றாதே. வருகின்றோம், வருகின்றோம். சட்டமன்றம் நோக்கி நடைபயணமாக போராட்டம், நடைபயண போராட்டம்.
வில்லியனூர் we Manaveli கிராமத்தில் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி we Manaveli கிராமத்திற்குட்பட்ட பைரவி தேவி மற்றும் நாராயணசாமி நகர்களுக்கு 20,02,000 ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை மற்றும் திருக்காஞ்சி மெயின் ரோடு 5வது குறுக்கு தெருவில் 4,51,000 ரூபாய் மதிப்பில் சிமெண்ட் சாலை என மொத்தம் 24,53,000 ரூபாய் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சி பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா, ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், கலியபெருமாள், சபாபதி, வாசு, பாலகுரு, ராஜேந்திரன், வேல்முருகன், கந்தசாமி, வடிவேலு, ரமேஷ், பூபாலன், முருகன், கிருஷ்ணா, மணி, தாமஸ், சுசீந்திரன், ஜான் போஸ்கோ, திமுக விவசாய அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் அக்பர், கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜி, ரஃபிக், முருகன், ஹரி, முருகேசன், சுரேஷ், சகாபுதீன், முத்து, பாலமுருகன், பாலு, ராமஜெயம், ரகு, பூபாலன், மாதவன், சூர்யா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு சார்பில் நடத்தப்பட்ட மாரத்தான் போட்டியில் முதலிடம் பிடித்த திருநங்கை மாணவிக்கு பாலினத்தை காரணம் காட்டி பரிசு வழங்காமல் புறக்கணித்த விளையாட்டுத்துறையை கண்டித்து தேசிய விளையாட்டு தின விழாவில் திருநங்கைகள் முதலமைச்சர் ரங்கசாமியை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை சார்பில் தேசிய விளையாட்டு தின விழா மற்றும் கேலோ புதுச்சேரி திருவிழா பரிசளிப்பு விழா கருவடிக்குப்பத்தில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இதனிடையே புதுச்சேரி அரசின் விளையாட்டுத்துறை சார்பில் கடந்த வாரம் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டுள்ளது.
இதில் பெண்கள் பிரிவில் லாஸ்பேட்டை அரசு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் முதலாம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி படித்து வரும் கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தியா என்கிற திருநங்கை மாணவி பங்கேற்றுள்ளார். பெண்கள் பிரிவில் பங்கேற்ற இவர் முதலிடம் பிடித்துள்ளார். ஆனால் பரிசளிப்பு விழாவில் தியாவிற்கு பரிசு வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து திருநங்கை தியா விழா மேடையில் முதல்வர் அளித்த சிறப்பு பரிசை வாங்க மறுத்து முதலமைச்சரிடம் முறையிட்டார். அப்போது அதிகாரிகள் திருநங்கை மாணவியை விழா மேடையிலிருந்து வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தினர். இதனால் அதிர்ச்சியடைந்த திருநங்கை மாணவி தியா மற்றும் சக திருநங்கைகள் பரிசளிப்பு விழா முடிந்து வெளியே வந்த முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சரை முற்றுகையிட்டு முதலிடம் பிடித்த திருநங்கை தியாவிற்கு பாலினத்தை காரணம் காட்டி முதலிடம் பிடித்ததற்கான பரிசு வழங்காமல் சிறப்பு பரிசு மட்டும் வழங்கப்பட்டதாக புகார் தெரிவித்தனர். அப்போது இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து திருநங்கை தியா கூறுகையில், மத்திய அரசு மற்றும் பிற மாநிலங்களில் திருநங்கைகளுக்கு விளையாட்டு, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கப்படுவதாகவும், ஆனால் புதுச்சேரி அரசு எந்த ஒரு இடஒதுக்கீடும் தராமல் தங்களை வஞ்சிப்பதாகவும், இதனால் திருநங்கைகள் சமுதாயத்தில் முன்னேற முடியாத சூழல் உள்ளதாக வேதனை தெரிவித்தார். மேலும் திருநங்கை தியா புதுச்சேரியில் ஆசிரியர் பயிற்சி பெறும் முதல் திருநங்கை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் திருநங்கை தியா தேசிய அளவில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று ஏராளமான பதக்கங்களை குவித்துள்ளார்.
எனக்கு வந்து எஜுகேஷன்லேயே எனக்கு அலாட்மெண்ட் ஸ்டார்டிங் பண்ணலை. காலேஜே ஃபைட் பண்ணி தான் நாங்கள் வாங்கினோம். அதேமாரி நான் ஸ்போர்ட்ஸ் சின்ன வயசுலேருந்து பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் டிரான்ஜெண்டர் ஆகிட்ட பிறகு நான் அது உள்ளே போனேன். சரி, நம்ம இதை விட்டுறக்கூடாது, மற்ற டிரான்ஜெண்டர் மாரி இல்லாமல் நான் வெளியே வரணும், ஸ்போர்ட்ஸில் வெளியே வந்து சாதிக்கணும்னு தான் நான் என்னோட எய்மு. அதில் நான் வந்துட்டு இருந்தேன். ஒரு 3 காம்படிஷன் நல்லா இது பண்ணேன். ரெட் ரன் அந்த மராத்தானில் இப்போ தேசிய அளவில் எனக்கு வந்து டிரான்ஜெண்டர் கேட்டகரி இருந்துச்சு ஃபர்ஸ்ட். இப்போ இல்லைன்ட்டு என்ன உமன்ஸ்லேயே.
களித்தீர்த்தல் குப்பம் அரசு கிளை நூலகத்தை மேம்படுத்தும் பணிகள் மற்றும் சுற்றுப்புற சுவர் கட்டும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலிதீர்த்தால் குப்பம் அரசு கிளை நூலகத்தை மேம்படுத்தும் பணிகள் மற்றும் சுற்றுப்புற சுவர் கட்டும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பணி தொடங்க திட்டமிடப்பட்டு ஒப்பந்த பணியாணை 6.40 லட்சம் ரூபாய்க்கு புதுச்சேரி ஒப்பந்ததாரர் பச்சையப்பனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராவ், இளநிலை பொறியாளர்கள் தமிழரசன், மகேஷ் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
கரூர் பிரச்சார கூட்டத்தில் உயிர் நீத்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையும் பொருட்டு தமிழ்நாடு நுகர்பொருள் வணிகக் கழகம் சார்பில் விழுப்புரம் மண்டலத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஆணைக்கிணங்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் கரூர் மாவட்ட பிரச்சார கூட்டத்தில் உயிர் நீத்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையும் பொருட்டு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் விழுப்புரம் மண்டலத்தில் மாநில செயலாளர் சிவன் தலைமையில் அனைத்து பணியாளர்களுடன் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர்.
விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரகுமான் திண்டிவனம் வட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
புதிதாக கட்டப்பட்டு வரும் திண்டிவனம் தலைமை அரசு மருத்துவமனை கட்டுமான பணிகளின் முன்னேற்றம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கையில், திண்டிவனத்தில் 66.89 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவமனை கட்டுமான பணிகளின் முன்னேற்றம் குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் போது தற்பொழுது வரை நிறைவு பெற்றுள்ள பணிகள் குறித்தும் மருத்துவமனையில் அமையப்படவுள்ள உட்கட்டமைப்பு வசதிகள் குறித்தும் துறை சார்ந்த அலுவலர்களிடம் கேட்டறியப்பட்டது. அந்த வகையில் திண்டிவனம் அரசு தலைமை மருத்துவமனையில் தரைத்தளம் மற்றும் 5 தளங்கள் கொண்ட சாய்தள பரப்பு இணைய பகுதி கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் மகப்பேறு மருத்துவம், அறுவை சிகிச்சை பிரிவு, காத்திருப்பு பகுதி, மருந்தகம், எக்ஸ் கதிர் மற்றும் MRI scan கோப்புகள் அறை, புற நோயாளிகள் வார்டு, மீட்பு அறை, மருத்துவர் அறை, அவசர சிகிச்சை பிரிவு, விபத்து பிரிவு, காவலர் விசாரணை பிரிவு, பதிவறை, பணி நேர மருத்துவர் அறை, பணி நேர செவிலியர் அறை, கழிவறை, தனிமைப்படுத்தப்பட்ட அறை, குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவு, தீவிர சிகிச்சை பிரிவு, மருத்துவ கருவிகள் அறை, உயர் சார்பு அலகு வார்டு போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளுடன் மின்தூக்கி மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் கட்டுமான பணிகள் மற்றும் உட்கட்டமைப்பு பணிகளை விரைந்து முடித்திட துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. தொடர்ந்து திண்டிவனத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 6 ஏக்கர் பரப்பளவில் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி நடைபெற்று வருவதை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட 10வது வார்டில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 39 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மல்லான்குட்டை குளத்தினை மேம்படுத்தும் பணி நடைபெற்றது. இதனை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மல்லான்குட்டை குளத்தின் கரைகளை பலப்படுத்தி நடைபாதை அமைத்து சுற்றிலும் கம்பி வேலி அமைக்கப்பட்டு மின் விளக்குகள் அமையப்பட உள்ளது. விரைவில் இப்பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர நகராட்சி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் கற்பகம், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், நகராட்சி ஆணையாளர் சண்முகம், முதன்மை மருத்துவ அலுவலர் முரளி ஸ்ரீ உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்விரோதம் காரணமாக பிரபல ரவுடியும் பாஜக பிரமுகருமான விக்கி வெட்டி படுகொலை. காமராஜர் நகர் தொகுதி அதிமுக பிரமுகர் உட்பட 5 பேரை தேடுகிறது காவல்துறை. இலங்கை சிறையில் உள்ள காரைக்கால் மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சரை சந்தித்து காரைக்கால் மீனவ பிரதிநிதிகள் மனு. பாலினத்தை காரணம் காட்டி திருநங்கைக்கு முதல் பரிசு வழங்காமல் புறக்கணித்ததாக குற்றச்சாட்டு. முதலமைச்சர் ரங்கசாமியை திருநங்கைகள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. 3 மாதங்களாக ரேஷன் அரிசி வழங்கப்படாததற்கு கண்டனம். மாதர் சங்கத்தினர் சட்டமன்றம் அருகே பானையை உடைத்து போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.